செப்டம்பர் 20 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகம் ரத்னா கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளைய மரியாதையை உள்ளே கூப்பிடு அப்படிங்கிறாங்க. எப்படின்னே நீ அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட, அதையும் அவர் மறுத்துட்டு தானே வீட்டை விட்டு வெளியே போனார். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவரை கூப்பிடுறது அப்படின்னு கேட்குறாங்க. தப்பு தான் ரத்னா, அதுக்கு ஒரே வழி இப்போ நான் உங்கள் அண்ணன் காலில் விழுகிறேன் அப்படின்னு சொல்லி விழுந்தாடுறாங்க. வெங்கடேசனுடைய கெட்ட குணம் தெரியாமல் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெங்கடேசனை பார்த்து வியந்து போய் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது முதலிரவு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சண்முகம் நினைக்கிறாங்க. நம்ம வீட்டில் இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கிறப்ப முதலிரவு ஏற்பாடெல்லாம் பண்ணக்கூடாது. அதுலேயும் ரத்னாவும் அந்த வெங்கடேசனும் இப்போ எலியும் பூனையுமா இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த ஏற்பாடு ரொம்ப தப்பு அப்படின்னு நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுற, வெங்கடேசனை கூட்டிகிட்டு நம்ம ரூமில் போய் படுத்துக்க, நான் ரத்னா கூட படுத்துக்கிறேன் அப்படின்னு பரணி சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே வெங்கடேசன் பாயை எடுத்துகிட்டு வந்து ஹாலில் போட்டு படுத்தாடுறாங்க. இந்த வீட்டில் நான் பிறந்திருந்தா எப்படியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுத்துருப்பீங்களோ அந்த மரியாதை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பெரிய மனசோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே இன்னும் நல்லவன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியா தூங்குறதுக்காக பாயை எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டைனிங் டேபிளில் உட்காந்து எசக்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான், டேய் பாண்டி இங்கே பாரு, உன் பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்கிறா, அவன் அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல, அதனால தான் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா. நான் வேணுமுன்னா அவளை ஒரு வாரம் அவங்க வீட்லேயே இருக்க சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் அவளுக்கு நாம தாண்டா ஆறுதல், நீ போய் ஒரு வாரத்தை ஆறுதலாக பேசுனா போதும், அவங்க அம்மாவே வந்து நின்ன மாதிரி இருக்கும், நீ போய் பேசுடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த சவுந்தரபாண்டிக்கு என்னடா பண்ணுறது, இவங்களுடைய பாசத்தில் நமக்கு வயிறு எரியுதே அப்படின்னு நினச்சிட்டு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டியும் எசைக்கு பக்கத்தில் போய் உக்காடுறாங்க. வாங்க மாமா, உங்களுக்கு தண்ணி எது வேணுமா, போய் கொண்டுட்டு வரவா அப்படின்னு எந்திரிச்சு வர்றாங்க. இல்லை இல்லை, நான் உன்கிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு முத்துப்பாண்டி எசைக்கு உடைய கையை பிடிச்சு உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்ன, உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, இதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா ஜெயிலில் இருந்தாங்க, ஆனால் திரும்ப வருவாங்கன்னு வீட்டில் இருந்த யாராவது நினச்சி பார்த்தீங்களா? இல்லை இல்லை, நடந்துச்சுல்ல, அதே மாதிரி தான் இப்போ திரும்பி வர முடியாத இடத்துக்கு போயிருக்கிறாங்க. நம்ம அழுகிறதுனாலலாம் அவங்க திரும்ப வந்துட போகிறது கிடையாது. உன்னைய யார் யாரெல்லாம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கிட்டேயுமே உங்கள் அம்மா இருப்பாங்க. அதனால் நீ அதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிக்காத, சந்தோஷமாக இருக்க பாரு, அதுதான் உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரத்னாவும் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கொசுக்கடியில் தூக்கமே வராமல் வெங்கடேசன் திணறிக்கிட்டு வெளியே வந்து உட்காந்துருக்குறாங்க. நல்லவனா வேஷம் போட்டு நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கொசுக்கடியில் இங்கே செத்துக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க ரத்னா. அங்கே பார்த்தா வெங்கடேசன் இல்லை, வெளியே வந்து பார்த்தா மரத்தடியில் உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி வெங்கடேஷ், நீங்கள் எங்கள் அண்ணன் சொன்ன உடனே ரூம்குள்ளே போய் படுத்துருவீங்களோன்னு நான் நினச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதையும் அப்படியே வெங்கடேசன்ட்ட சொல்கிறாங்க. அது எப்படி ரத்னா, உனக்கு விருப்பம் இல்லாததான் நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. கட்டின புருஷன் கொசுக்கடியில் எப்படி கடிபட்டு செத்தாலும் சரி, உனக்கு உங்கள் நொன்னனோட ரூமில் போய் படுத்துடக்கூடாது, அவர் மட்டும் பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்கணும், அதுதானே ஓ எண்ணம். நீ நடந்துக்கிற எதுக்கு எல்லாத்துக்குமே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு நான் பதிலடி கொடுக்கல, என் பேர் வெங்கடேசன் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே பயங்கர வஞ்சகத்தோடு இருக்கிறாங்க வெங்கடேஷ். திடீர்னு சண்முகத்துக்கு தூக்கம் வராததுனால பரணியை எழுப்புறாங்க. எனக்கு தூக்கம் சுத்தமாக வரவே இல்லை, எனக்கு எல்லாரையும் நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே யோசிக்காத, நிம்மதியாக படுத்து தூங்கு அப்படின்னு சண்முகத்தை வந்து தூங்க வைக்கிறதுக்காக ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பரணி.